அனைத்து இறை மக்களுக்கும் எங்களது இறை வணக்கங்கள். இன்று நாம் Kerala வில் உள்ள பெருங்கோவில்களை பற்றிய வீடியோவைத்தான் பார்க்கவிருக்கிறோம். இதனை ஆங்கிலத்தில் பசிலிக்கா என்று அழைப்பார்கள். Kerala வில் உள்ள பெருங்கோவில்கள் எத்தனை, எந்த ஆண்டு யாரால் அறிவிக்கப்பட்டது என்று பார்ப்போம். பெருங்கோவில் அல்லது பேராலயம் என்பது கத்தோலிக்க திருச்சபையின் ஆலயங்கள் சிலவற்றிற்கு அளிக்கப்படும் பட்டமாகும். திருச்சபை சட்டப்படி திருபீடத்திலோ அல்லது மிகவும் பழைய மரபின் அடிப்படையிலோ மட்டுமே இப்பட்டம் வழங்கப்பட இயலும். இப்பட்டமானது குறிக்கத்தக்க திருப்பயணியரின் வருகையை கொண்டுள்ள மிகவும் பெரிய ஆலயங்களோ அல்லது புனிதர்களோடு தனிப்பட்ட தொடர்புடைய ஆலயங்களுக்கோ மட்டுமே வழங்கப்படும். இவ்வகை ஆலயங்கள் இரு வகைப்படும். இளம் பெருங்கோவில்கள், அதாவது மைனர் பசிலிக்கா, மற்றும் உயர் பெருங்கோவில்கள், அதாவது மேஜர் பசிலிக்கா. உலகில் 4 உயர் பெருங்கோவில்கள் மட்டுமே உள்ளன. அவை அனைத்தும் ரோமையில் உள்ளன என்பதும் குறிக்கத்தக்கது. அவை லூத்தரன் யோவான் முதன்மை பேராலயம், புனித பேதுரு பேராலயம், புனித பவுல் பேராலயம் மற்றும் புனித மரியா பேராலயம். இவை தவிர இந்தியா உட்பட உலகின் பிற பெருங்கோவில்கள் அனைத்தும் இளம் பெருங்கோவில்களாம். இந்தியாவில் மொத்தம் பெருங்கோவில்கள் உள்ளன.
35
அவற்றில் 28 லத்தீன் வழிபாட்டு முறையினையும் 5 சீரோ மலபார் வழிபாட்டு முறையினையும் மற்றும் 1 சீரோ மலங்கரா வழிபாட்டு முறையினையும் சேர்ந்தது. இந்தியாவில் லத்தீன் வழிபாட்டு முறையினை அல்லாத மற்ற வழிபாட்டு முறைகள் கொண்ட பெருங்கோவில்கள் அனைத்தும் Kerala வில் மட்டுமே உள்ளது. இந்தியாவில் அதிக பெருங்கோவில்களை கொண்ட மாநிலம் Kerala. 12 பெருங்கோவில்கள் Kerala த்தில் அமைந்துள்ளது. அதற்கு அடுத்து தமிழ்நாட்டில் பெருங்கோவில்கள் உள்ளன.
10
ஆசியா கண்டத்திலேயே அதிக கத்தோலிக்க பெருங்கோவில்களை கொண்ட நாடு இந்தியாவாகும். Kerala வில் உள்ள பெருங்கோவில்களை பார்க்கும் முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் கத்தோலிக்க ஜெபங்கள், ஆலயங்கள் பற்றிய வரலாறுகள் மற்றும் கிறிஸ்தவ பாடல்கள் பதிவிட்டு வருகிறோம். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமலே வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
இப்போது வாருங்கள், Kerala வில் உள்ள 12 பெருங்கோவில்களை பற்றி பார்க்கலாம். முதலாவது புனித அன்னை மரியா சீரோ மலபார் மறைமாவட்ட பெருங்கோவில், Ernakulam. புனித அன்னை மரியா சீரோ மலபார் மறைமாவட்ட பெருங்கோவில் என்பது இந்தியாவின் Kerala மாநிலத்தில் Ernakulam நகரில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கத்தோலிக்க கோவில் ஆகும். இது சீரோ மலபார் வழிபாட்டு முறையை சார்ந்தது. இக்கோவில் 1112இல் நிறுவப்பட்டது. இது துறைமுகங்களின் அன்னை மரியாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இதற்கு நசரேனி பள்ளி, அஞ்சுகைமால் பள்ளி, தெக்கப்பள்ளி என்ற பெயர்களும் உண்டு. இக்கோவிலை Kerala வில் முதல் இணை பெருங்கோவிலாக திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்களால் 1974ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் தேதியன்று உயர்த்தினார். இக்கோவில் இந்தியாவில் அன்னை மரியாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முக்கியமான ஒரு திருப்பயண தலம் ஆகும். இரண்டாவது திருச்சிலுவை மறைமாவட்ட பெருங்கோவில், Kochi. திருச்சிலுவை மறைமாவட்ட பெருங்கோவில் என்பது இந்தியாவின் Kerala மாநிலத்தில் Kochi நகரில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கத்தோலிக்க வழிபாட்டு ஆலயம் ஆகும். Kerala த்தின் வரலாற்று சிறப்புடைய இக்கோவில் இந்தியாவிலேயே புகழ்பெற்ற கிறிஸ்தவ கோவில்களுள் ஒன்றாகும். இந்த ஆலயம் லத்தீன் வழிபாட்டு முறையை கொண்டது. இக்கோவிலை சந்தித்து அங்கு வேண்டுதல் நிகழ்த்த ஆண்டு முழுவதிலும் திருப்பயணிகளும் சுற்றுலா பயணிகளும் செல்கின்றனர். திருச்சிலுவை கோவில் போர்த்துகீசியரால் கட்டப்பட்டு 1558இல் திருத்தந்தை நான்காம் பயஸ் என்பவரால் மறைமாவட்ட தலைமை கோவிலாக உயர்த்தப்பட்டது. திருச்சிலுவை கோவிலின் பழமை, வரலாறு மற்றும் கலை அழகு போன்றவற்றை கருத்தில் கொண்டு திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் அவர்களால் இக்கோவிலை 1984ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி Kerala வில் இரண்டாவது இணை பெருங்கோவிலாக உயர்த்தினார். மூன்றாவது புனித வியாகுல அன்னை பெருங்கோவில், திருச்சூர். புனித வியாகுல அன்னை பெருங்கோவில் என்பது இந்தியாவின் Kerala மாநிலத்தில் திருச்சூர் நகரில் அமைந்துள்ள சீரோ மலபார் கத்தோலிக்க திருச்சபையின் இணை பெருங்கோவில் ஆகும். இது ஆசியாவிலேயே மிக உயரமான கோவில் கட்டடங்களுள் ஒன்று ஆகும். இந்த ஆலயம் சீரோ மலபார் வழிபாட்டு முறையை கொண்டது.
இதுவே திருச்சூரின் முதல் கத்தோலிக்க கோவில் ஆகும். மேலும் கத்தோலிக்க சீரோ மலபார் திருச்சபைக்கு இக்கோவில் ஓர் தலைமை இடமாக விளங்கி வந்துள்ளது. இக்கோவில் ஆசியாவிலேயே மிக உயர்ந்த கோவில்களுள் மூன்றாவது இடத்தில் உள்ளது. மிக உயர்ந்தவையான அக்கோபுரங்களை கட்டி எழுப்புவது பெரிய சவாலாக இருந்துள்ளது. அவற்றை கட்டுவதற்காக தமிழ்நாட்டிலிருந்து சில கட்டட வல்லுநர்கள் கொண்டுவரப்பட்டனர். கோவில் கட்டட வேலையை நிறைவு செய்த கட்டட வல்லுநர் பெயர் அம்புரோசு கவுண்டர். இக்கோவிலை Kerala வில் மூன்றாம் இணை பெருங்கோவிலாக திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் அவர்களால் 1992ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதியன்று உயர்த்தினார். நான்காவது புனித அன்னை மரியா பெருங்கோவில், வராப்புழை மறைமாவட்டம். புனித அன்னை மரியா பெருங்கோவில் என்பது இந்தியாவின் Kerala மாநிலத்தில் வராப்புழை மறைமாவட்டத்தில் உள்ள வல்லார்பாடம் என்னும் ஊரில் அமைந்துள்ள புகழ்மிக்க கத்தோலிக்க கோவில் ஆகும். இக்கோவில் ஈடு வழங்கும் அன்னை மரியா என்ற பெயரிலும் வல்லார்பாடத்து அம்மா என்ற பெயரிலும் மரியாவை சிறப்பிக்கும் வழிபாட்டு இடமாக உள்ளது. இந்த ஆலயம் லத்தீன் வழிபாட்டு முறையை கொண்டது. இங்கு பல சமயங்களைச் சார்ந்தவர்களும் திருப்பயணிகளாக வருகின்றனர். வல்லார்பாடத்து அம்மா பெரும் புயல்களிலிருந்து மக்களை காப்பாற்றியதாக வரலாறு. இங்கு வணக்கம் செலுத்தப்படுகின்ற அன்னை மரியா திருவிழா ஆண்டுதோறும் செப்டம்பர் 24ஆம் நாள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இக்கொண்டாட்டம் ஒரு வாரம் நீடிக்கும். வல்லார்பாடம் தீவில் உள்ள இந்த அன்னை மரியா திருத்தலம் ஒரு தேசிய திருத்தலமாக உயர்த்தப்பட்டது. இக்கோவிலை Kerala வில் நான்காவது இணை பெருங்கோவிலாக திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் அவர்களால் 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியன்று உயர்த்தினார். வராப்புழை உயர்மறை மாவட்டத்தின் பேராயர் டானியேல் ஆச்சாரு பரம்பில் தலைமையில் 2005 பிப்ரவரி 12ஆம் நாள் விழா கொண்டாடப்பட்டது. ஐந்தாவது அமைதியின் அரசி அன்னை மரியா கோவில், திருவனந்தபுரம். அமைதியின் அரசி அன்னை மரியா பெருங்கோவில் என்னும் சீரோ மலங்கரை கத்தோலிக்க ஆலயம் இந்தியாவில் Kerala த்தின் தலைநகரான திருவனந்தபுரம் நகர் பகுதியான பாளையத்தில் அமைந்துள்ளது. சீரோ மலங்கரை கத்தோலிக்க சபை சார்ந்த முதல் பசிலிக்கா அல்லது துணை பெருங்கோவிலாக இது உள்ளது.
இது திருவனந்தபுரம் சீரோ மலங்கரா கத்தோலிக்க உயர் மறை மாவட்டத்தின் மறைமாவட்ட துணை கோவிலும் ஆகும். மறைமாவட்ட கோவில் பாளையத்தில் உள்ள புனித யோசேப்பு கோவில் ஆகும். இந்த ஆலயம் சீரோ மலங்கரை வழிபாட்டு முறையை கொண்டது. இக்கோவிலை Kerala வில் ஐந்தாவது இணை பெருங்கோவிலாக திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களால் 2008ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 13ஆம் தேதியன்று உயர்த்தினார். இதை திருத்தந்தையின் தூதுவர் லியோனார்டோ சாண்ட்ரி மற்றும் கீழை திருச்சபைகளுக்கான பேராலய தலைவர் அச்செய்தியை திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் பெயரில் திருவனந்தபுரம் பட்டம் பகுதியில் உள்ள புனித அன்னை மரியா மறைமாவட்ட கோவிலில் வழங்கினார். 2008ஆம் ஆண்டு டிசம்பர் 7ஆம் தேதியன்று சீரோ மலங்கரா கத்தோலிக்க திருச்சபையின் தலைமை பேராயரான கர்தினால் பசேலியோஸ் கிளேஸ்மிஸ் பாவா அக்கோவிலை துணை பெருங்கோவில் என்று அர்ப்பணித்தார். ஆறாவது புனித ஜார்ஜியார் பெருங்கோவில், அங்கமாலி. புனித ஜார்ஜியார் பெருங்கோவில் என்பது இந்தியாவின் Kerala மாநிலத்தில் உள்ள அங்கமாலி என்னும் இடத்தில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க சீரோ மலபார் கத்தோலிக்க பெருங்கோவில் ஆகும். இந்த ஆலயம் சீரோ மலபார் வழிபாட்டு முறையை கொண்டது. 24,000 சதுரடி பரப்பில் அமைந்துள்ள இக்கோவில் Kerala த்தின் மிகப்பெரிய கத்தோலிக்க கோவில்களுள் ஒன்று ஆகும். அங்கமாலி என்னும் இடம் இந்தியாவில் கிறிஸ்தவம் பரவிய தொடக்க காலத்தில் ஒரு வரலாற்று மையமாக இருந்தது. அங்கே 3 கிறிஸ்தவ கோவில்கள் இருந்தன. அவற்றுள் முதல் கோவில் கிபி 450இல் புனித ஜார்ஜியாருக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகவும் அக்கோவிலை 1750ஆம் ஆண்டு வரை கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் யாக்கோபிய கிறிஸ்தவர்களும் இணக்கமாக பயன்படுத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இரண்டாவது கோவில் புனித ஓர்மிஸ்தாஸ் என்பவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருந்தது. மூன்றாவது கோவில் புனித அன்னை மரியாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இக்கோவிலை Kerala வில் ஆறாவது இணை பெருங்கோவிலாக திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களால் 2009ஆம் ஆண்டு ஜூன் 24ஆம் தேதியன்று அறிக்கை வெளியிட்டார். Ernakulam அங்கமாலி உயர்மறை மாவட்டத்தின் பேராயரும் சீரோ மலபார் கத்தோலிக்க திருச்சபையின் உயர் தலைவருமான கர்தினால் வர்க்கி விதயத்தில் 2009ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 27ஆம் நாள் நடந்த கொண்டாட்டத்திற்கு தலைமை தாங்கி பெருங்கோவில் நிலைக்கு உயர்த்தப்பட்ட கோவிலை சிறப்பித்தார்.
ஏழாவது, புனித அந்திரேயா பெருங்கோவில், ஆர்த்துங்கல். ஆர்த்துங்கல் புனித அந்திரேயா பெருங்கோவில் இந்தியாவின் Kerala மாநிலத்தில் Alappuzha மறைமாவட்டத்தின் கடலோர கிராமமும் வட்டார பங்குமான ஆர்த்துங்கல் என்னும் ஊரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற கத்தோலிக்க வழிபாட்டு இடம் ஆகும். ஆர்த்துங்கல் கிராமம் அங்கு அமைந்துள்ள கத்தோலிக்க கோவிலாகிய புனித அந்திரேயா பெருங்கோவில் காரணமாக மிகவும் புகழ் பெற்றுள்ளது. இந்த ஆலயம் லத்தீன் வழிபாட்டு முறையை கொண்டது. இங்கு கிறிஸ்தவர்களும் பிற சமயத்தவர்களும் திருப்பயணிகளாக வருகின்றனர். இக்கோவில் புனித அந்திரேயாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருந்தாலும் இங்கு மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற விழா புனித செபஸ்தியார் திருவிழா ஆகும். புனித செபஸ்தியார் கத்தோலிக்க திருச்சபையில் ஒரு முக்கிய புனிதராக கருதப்படுகிறார். குறிப்பாக கொள்ளை நோய் மற்றும் பலவிதமான நோய் நொடி உபாதைகளிலிருந்து மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் வல்லமை மிக்க புனிதராக இவரை கருதி மக்கள் வேண்டுதல் செலுத்துகிறார்கள். இக்கோவிலை Kerala வில் ஏழாவது இணை பெருங்கோவிலாக திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களால் 2010ஆம் ஆண்டு ஜூலை 9ஆம் தேதியன்று உயர்த்தினார். எட்டாவது, பனிமய மாதா பெருங்கோவில், பள்ளிப்புறம். பனிமய மாதா பெருங்கோவில் பள்ளிப்புறம் என்பது இந்தியாவின் Kerala மாநிலத்தில் Ernakulam மாவட்டத்தில் கோட்டாபுரம் மறைமாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு இணை பெருங்கோவில் ஆகும். இந்த ஆலயம் லத்தீன் வழிபாட்டு முறையை கொண்டது. பனிமய மாதா பெருங்கோவில் மலையாளத்தில் மஞ்சு மாதா தேவாலயம் என்று அழைக்கப்படுகிறது. இக்கோவிலின் வரலாறு 5 நூற்றாண்டுகளை உள்ளடக்கியது. 16ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் போர்த்துகீசியர்கள் பள்ளிபுரத்தில் ஒரு கோட்டை கட்டி எழுப்பினார்கள். அதைத் தொடர்ந்து அன்னை மரியாவுக்கு ஒரு கோவில் கட்டி அர்ப்பணித்தார்கள். இக்கோவிலின் 500ஆம் ஆண்டு விழா 2007இல் கொண்டாடப்பட்டது. இக்கோவிலை Kerala வில் 8வது இணை பெருங்கோவிலாக திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களால் 2012ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதியன்று உயர்த்தினார். கோட்டாபுரம் மறைமாவட்டத்தின் வெள்ளி ஜூபிலி விழாவின் நிறைவின் போது அக்டோபர் 7ஆம் நாள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஒன்பதாவது, சம்பாக்குளம் செயின்ட் மேரியின் பசிலிக்கா.
சம்பாக்குளம் கல்லூர்காடு மார்த் மரியம், அதாவது செயின்ட் மேரிஸ் பசிலிகா என்பது Kerala த்தின் Alappuzha மாவட்டத்தில் உள்ள ஒரு பண்டைய கிறிஸ்தவ தேவாலயம் ஆகும். இது சீரோ மலபார் தேவாலயத்திற்கு சொந்தமானது. இந்த ஆலயம் சீரோ மலபார் வழிபாட்டு முறையை கொண்டது. இது ஒரு ஃபாரின் தேவாலயம். அதன் கீழ் பல திருச்சபைகள் உள்ளன. சம்பாக்குளம் கல்கூர்காடு மார்த் மரியம் பசிலிகா சம்பாக்குளம் வலிய பள்ளி என்றும் அழைக்கப்படுகிறது. சம்பாக்குளம் கல்கூர்காடு மார்த் மரியம் பசிலிகா இந்தியாவின் பழமையான கிறிஸ்தவ தேவாலயங்களில் ஒன்றாகும் மற்றும் Alappuzha மாவட்டத்திலுள்ள அனைத்து கத்தோலிக்க சிறிய தேவாலயங்களின் தாய் தேவாலயமும் ஆகும். இது கிபி 427 நிறுவப்பட்டதாக நம்பப்படுகிறது. தேவாலயம் பலமுறை புனரமைக்கப்பட்டது. சம்பாக்குளம் தேவாலயம் ஒரு காலத்தில் நிரணம் தேவாலயத்தின் கீழ் இருந்தது. இது அப்போஸ்தலர் புனித தோமாவால் நிறுவப்பட்டது. தேவாலயத்தை சுற்றியுள்ள பல கல்வெட்டுகள் தேவாலயத்தின் வரலாற்றை பற்றி குறிப்பிடுகின்றன. சம்பாக்குளம் தேவாலயத்தில் உள்ள திறந்தவெளி கற்சிலுவை கிபி 1151ஆம் ஆண்டிலிருந்து அதன் பழமை குறித்து தெளிவான சான்றுகளை கொண்ட மிக பழமையான சிலுவைகளில் ஒன்றாகும். தேவாலயத்தை சுற்றி பல தொல்லியல் கலைப்பொருட்கள் காணப்படுகின்றன. அவை இதன் வரலாற்றை பறைசாற்றுகின்றன. சம்பாக்குளம் தேவாலயம் மலங்கரா மரபுவழி சிறிய குழுவுடன் மிகவும் நட்பான உறவை கொண்டிருந்தது. மேலும் 18ஆம் நூற்றாண்டில் பல கிறிஸ்தவ பணிகளில் முக்கிய பங்கு வகித்தது. கிழக்கு சிரிய கத்தோலிக்கர்களின் வேத சாட்சிகளில் ஒருவரான இகாகோ கதனர் இந்த திருச்சபையில் பிறந்தவர். இக்கோவிலை Kerala வில் 9வது இணை பெருங்கோவிலாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 27ஆம் தேதியன்று உயர்த்தினார். 10வது வரப்புழா பசிலிகா. வரப்புழா பசிலிகா என்று பிரபலமாக அறியப்படும் கார்மல் மலையின் அன்னை மற்றும் செயின்ட் ஜோசப் பேராலயம் இந்தியாவின் Kerala மாநிலத்தில் Ernakulam மாவட்டத்தில் உள்ள Kochi நகரின் வடக்கு புறநகர் நகரமான வரப்புழாவில் உள்ளது. இந்த ஆலயம் லத்தீன் வழிபாட்டு முறையை கொண்டது. இது 1673ஆம் ஆண்டு கட்டப்பட்டது.
வரப்புழா பசிலிக்கா இந்தியாவின் தென் பகுதியில் உள்ள ஒரு புனித யாத்திரை மையமாகவும் உள்ளது. இது 14 தேவாலயங்களுக்கு தாய் தேவாலயமாக செயல்படுகிறது. இக்கோவிலை Kerala வில் 10வது இணை பெருங்கோவிலாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதியன்று உயர்த்தினார். 11வது மவுண்ட் கார்மெல் தேவாலயம், Munnar. Munnar Mount Carmel basilica என்பது Kerala வின் மூனாரில் உள்ள ஒரு கத்தோலிக்க பசிலிக்கா மற்றும் யாத்திரை மையமாகும். இந்த தேவாலயம் மரத்தால் செய்யப்பட்ட ஜன்னல்கள் மற்றும் கிறிஸ்து மற்றும் கன்னிமேரியின் சிலைக்கு பெயர் பெற்றது. இந்த ஆலயம் லத்தீன் வழிபாட்டு முறையை கொண்டது. தேவாலயத்தின் 125வது ஆண்டு விழா 2022இல் கொண்டாடப்பட்டது. இக்கோவிலை Kerala வில் 11வது இணை பெருங்கோவிலாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 27ஆம் தேதியன்று அந்தஸ்து வழங்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. 12வது லூர்து அன்னையின் பசிலிக்கா, செம்பேரி. லூர்து அன்னையின் பசிலிக்கா Kerala வின் செம்பேரியில் உள்ள ஒரு தேவாலயம் ஆகும். இந்த தேவாலயம் 1948இல் நிறுவப்பட்டது. இந்த ஆலயம் Syro-Malabar வழிபாட்டு முறையை கொண்டது. இக்கோவிலை Kerala வின் 12வது இணை பெருங்கோவிலாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 30ஆம் தேதியன்று அறிவிக்கப்பட்டது. இதை பசிலிக்காவாக உயர்த்துவதற்கான அதிகாரப்பூர்வ விழா ஆகஸ்ட் 14, 2024 அன்று நடைபெற்றது. லூர்து மாதா பசிலிக்கா Syro-Malabar தேவாலயத்தின் 5வது பேராலயமாகும். நாம் இதுவரை Kerala வில் உள்ள பெருங்கோவில்களை பற்றி தான் பார்த்தோம். உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் இந்தியாவில் உள்ள பெருங்கோவில்களை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.